ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா செங்கல் சூளைக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மணப்பாறை டு திருச்சி போகிற பைபாஸ் ரோட்டில் மரவனூருங்கிற இடத்துல இருக்குது. இந்த செங்கல் சூளை பேர் RVS செங்கல் சூளை. வணக்கம் பிரதர், உங்கள் பேர் என்னங்க?
என் பேர் வெற்றிவேல்.
வெற்றிவேல். ஓகேங்க பிரதர். இந்த செங்கல் சூளை தொழிலை பற்றி எத்தனை வருஷமாக இந்த தொழிலில் இருக்கீங்க? இந்த தொழில் செங்கல் சூளை தொழில் வந்து மூலிமா எப்படி செங்கலை செய்கிறீங்க? எங்கள் வியூவர்ஸ்க்கு வந்து சொல்லிக் கொடுங்க.
சரி, ஓகே, சொல்கிறேன்.
ம்.
இந்த தொழில் நாங்கள் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 25 வருஷமாக ரன் பண்ணி செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ஓகேங்க.
இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் எப்படி சொல்லணும்னு சொன்னீங்கன்னா எல்லா டீட்டெயில்ஸும் ஃபுல்லாகவே சொல்கிறேன்.
சரிங்க. இப்போ வந்து இந்த செங்கல் சூளை தொழிலை வந்து செய்யணும் அப்படிங்கும்போது இந்த தொழிலுக்கு வந்து மண் மேற்கொண்டு வேறு என்ன தண்ணி மேற்கொண்டு என்னென்ன பொருட்கள்லாம் வந்து தேவைப்படும்?
மெயினாக வந்து மண் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே மண் வந்து வெளியிலேருந்து வாங்கணும்.
ம் ம். சரிங்க.
வெளியிலேருந்து வாங்குகிறோம் அப்படின்னா கவர்மெண்ட்டில் ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா ரூல்ஸ் ஒன்று போடுவாங்க.
சரிங்க.
வண்டல் மண் களிமண் அடிக்கிறதுக்காக பர்மிஷன் கொடுப்பாங்க.
சரிங்க.
அப்போ கொடுக்கும்போது அவங்கள்ட்ட இருந்து கவர்மெண்ட்டில் பணத்தை கட்டிட்டு நம்ம அதுக்கு இருந்து வாங்கிக்கலாம்.
ம்
வாங்கி அதை கொண்டு வந்து நம்ம இடத்துல வச்சுக்கணும். அதுக்கப்புறம் மண்ணுக்கு ப்ளஸ் வந்து அது வண்டல் மண் களிமண் ரெண்டு மண் அடிக்கிறோம். அது இல்லாமல் ப்ளஸ் வந்து கரம்பன்னு சொல்லி அது ஒரு மண் இருக்குது.
ம் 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 ம்
மொத்தம் 3 வகை மண் இதில் சேர்க்குறோம். சேர்த்து அதுக்கப்புறம் ஆள்களை வச்சு குழச்சி
ம்
செங்கல் வந்து தயார் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணுவோம். இதுக்கு விறகு ப்ளஸ் தண்ணி எல்லாமே யூஸ் பண்ணணும்.
ம் ம்.
விறகு வந்து இப்போ நார்மலாக முள் சீத்தை அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த விறகு, கருவேல மரம் அந்த விறகு, வாதமடக்கின்னு சொல்லுவாங்க கிராமத்தில், அது மாதிரி விறகு, பல ஜாதி மரங்கள், பல ஜாதினா நிறையா ஜாதி மரங்கள் இருக்குது, அதையும் யூஸ் பண்ணுவாங்க.
ஆமாம், கருவேல மரம். ஆ. ம் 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 ம்.
இந்த விறகு எல்லாத்தையும் யூஸ் பண்ணி இந்த செங்கல் தொழிலை நாங்கள் பார்க்குறோங்க.
சரி, இந்த செங்கல் நம்ம எப்படி நீங்கள் தயாரிக்கிறீங்க, அந்த தயாரிக்கிற முறையை பற்றி எங்கள் வியூவர்ஸுக்கு கொஞ்சம் சொல்லுங்கள்.
சொல்கிறேண்ணே, நாங்கள் வந்து எப்படி தயாரிக்கிறோம் அப்படின்னா ஈவினிங் இன்றைக்கி ஈவினிங் வந்து மண் இழுத்து நிரவி விட்டு அதுக்கு தண்ணி விட்டு அதுக்குரிய தேவையான பொருட்கள் எல்லாமே போட்டுருவோம்.
சரிங்க.
எப்படின்னா அந்த மண்ணுக்கு மிக்சிங் என்னென்ன மண் மிக்ஸ் பண்ணுறோமோ அது எல்லாமே நிரவி தண்ணி விட்டு ஈவினிங் குழச்சி போட்டுருவோம்.
ம் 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 ம்
மறாத நாள் காலையில் மார்னிங் காலைல ஒரு 6 மணிக்கு மேலே ஸ்டார்ட் பண்ணுவோம் அறுக்க.
ம்
அறுத்தோம்னா ஒரு 9-10 மணிக்குள்ளே அறுத்து முடிச்சிருவாங்க.
ம் ம்
இது மாதிரி ஒரு நாள் ஒரு நாளைக்கு முன்னாடியே அட்வான்ஸாக குழச்சி அதை அறுத்தோம்னா தான் அந்த கல் நல்லா க்ரிப்பாகவும் இருக்கும், ஸ்ட்ராங்காகவும் இருக்கும்.
ம் ம் ம்
இல்லை உடனே குழச்சி உடனே அறுத்தோம் அப்படின்னா அந்த கல் வேஸ்டேஜ், அது வந்து ஸ்ட்ராங் இருக்காது ப்ராசஸில்.
ம் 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 ம்
அது மாதிரி கரெக்டாக செய்யணும். அதே மாதிரி இந்த கல்லோட ப்ராசஸ் வந்து தொழில் இது மாதிரி செஞ்சுட்டு வரோம்.
ம் ம் ம்.
ப்ளஸ் வந்து இதுக்குரிய மெட்டீரியல்ஸ் எல்லாமே விறகு போக்குவரத்து எல்லாமே வாங்கி கொண்டாந்து வச்சு தான் செய்கிறோம். வந்து ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் எவ்வளோ கல் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் அப்படின்னா ஒரு 60,000 கல் 70,000 கல் எப்படின்னு வந்துருச்சு அப்படின்னா இதை வந்து மொத்தமாக இது மாதிரி போர் போராக அடுக்கி வச்சுருவோம். அடுக்கி வச்சு காய வச்சு இதெல்லாம் வந்து இது மாதிரி போராக ஏற்றி வச்சுருவோம். ஏற்றி வச்சுட்டு கரெக்டாக ஒரு 2 மாதம் 3 மாதம் ஆனதுக்கு பின்னாடி இது மாதிரி வந்து அந்த காலவை செங்கல் காலவை அடுக்கி அதுக்கு விறகு போட்டு அதெல்லாம் எரித்து கரெக்டாக ப்ராசஸ் அதுலேருந்து ஒரு 7 நாள் கம்பல்சரி ப்ராசஸ் ஆகும். அந்த தயாரிப்பு முடிகிறதுக்கு ஒரு 7 நாள் ஆகும். இதை தயாரித்து இப்போ வச்சு இதுலேருந்து திரும்ப வந்து நாங்கள் அடுக்கி அதுக்குள்ளே விறகு போட்டு எரித்து இதெல்லாம் ப்ராசஸ் முடிய திரும்ப ஒரு 7 நாள் ஆகும். 7 நாள் கம்பல்சரி மழைகளை வராமல் இதை பாதுகாக்கணும். பாதுகாத்து மழையில் நனைஞ்சிருச்சு அப்படின்னா டேமேஜ் ஆயிரும், எல்லாம் கரைஞ்சி போயிடும். அதனால் மழை வந்தாலும் இதை பத்திரமா பாதுகாத்து திரும்ப அந்த 7 நாள் நல்லா கரெக்டாக வேக வச்சு எடுத்து அதுக்கப்புறம் டெஸ்ட்டுக்கு நாங்கள் அந்த கல்லை எடுத்து தண்ணிக்குள்ளே போடுவோம். அதை 2 நாள் கம்பல்சரி, ஒரு நாள்னாச்சும் கம்பல்சரி ஊற வைப்போம். தண்ணிக்குள்ளேயே ஊற வைப்போம். ஊற வச்சு பார்த்தோம்னா தான் அந்த கல் வந்து கரையுதா, நல்லபடியாக வெந்திருக்கா, வேகலைங்கிறது அது அதுக்கப்புறம் தான் தெரியும். கரையில அப்படின்னா நல்லபடியாக வெந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் தான் அதை வந்து மக்களுக்கு வந்து நாங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண ஆரம்பிக்கிறோம்.
டெலிவரி வந்து ஒரு நாளைக்கு ப்ரொடக்ஷன் வந்து எவ்வளோ பண்ணுவீங்க?
கொடுக்க. என்கிட்ட வந்து ஒரு 7 பேர் வேலை பார்க்குறாங்க. ஒரு நாளைக்கு வந்து ப்ரொடக்ஷன் 7 பேரும் சேர்ந்து 3500 கல் ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க.
ஒரு நாளைக்கு 3500 கல் ப்ரொடக்ஷன் பண்ண முடியும். கல் தயாரிக்கிறதுக்கு எவ்வளோ காஸ்ட் ஆகும்?
இதை பார்த்தீங்கன்னா ஒரு கல்லுக்கோட செலவு பார்த்தீங்கன்னா ஒரு கல்லுக்கு அறுக்கிறதுக்கு சம்பளம் மட்டும் ஒரு கல்லுக்கு 1 ரூபா. அது இல்லாமல் என்னோடய மெட்டீரியல் செலவு, மற்ற மெட்டீரியல் ரா மெட்டீரியல் வாங்கியிருக்கேன், மண், விறகு, இதெல்லாம் சேர்த்திங்கன்னா அதில் வந்து எனக்கு வந்து மொத்தத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 ரூபா வந்துடும்.
தண்ணீர் உட்பட.
தண்ணீர் உட்பட அதில் 2 ரூபா, இதில் 1 ரூபா 3 ரூபா ஆயிடுச்சு. இதை வந்து திரும்ப வந்து அடுக்கிறதுக்குன்னு தனியாக ஆள் வருவாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு கல்லுக்கு 1 ரூபா காசு கொடுக்கணும் அவங்க அடுக்கிறதுக்கு. அப்போ மொத்தம் பார்த்தீங்கன்னா 4 ரூபா ஆயிடுச்சுங்க. அது இல்லாமல் வந்து இதுக்கு மேலே வந்து இதோட மூடுறதுக்காக தார்பாய் செலவு, ப்ளஸ் வந்து நாங்கள் இதுக்கு செட்டு போடணும். காலாய் அடுக்கி அது பாதுகாக்கிறதுக்காக செட்டு போடுவோம், அதோட செலவு, மற்ற இதர செலவுலாம் நிறைய இருக்குது. இதெல்லாம் சேர்த்தோம் அப்படின்னா ஒரு கல் வந்து 5 ரூபா 50 பைசா அடக்கம் வந்துடும், இல்லைன்னா 5 ரூபா வந்துருங்க. மினிமம் 5 ரூபா, இல்லைன்னா 5 ரூபா 50 பைசா. மெட்டீரியல் வந்து ஒரு மாதத்துக்கு ஒருக்க மெட்டீரியல் விலை ஏறுது. இப்போ விறகு பார்த்தீங்கன்னா இந்த சீசனுக்கு வந்து வெயில் காலத்தில் சீசனுக்கு கொஞ்சம் கம்மியாக வைக்கும். இதே மழை கால சீசனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டன் வந்து 3000 ரூபா 5000 ரூபா இப்படி ரேஞ்சு போயிடும். அப்படி போகும்போது எங்களோட கல்லோட நாங்கள் அமௌண்ட்டு போடுறது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட்டு போடும்போதும் கூட கூட அமௌண்ட் ஆகிட்டே இருக்கும். அந்த கிளைமேட்டுக்கு தகுந்தாப்புல மழை காலத்துக்கு ஒரு ரேட்டு வந்துடும், வெயில் காலத்துக்கு ஒரு ரேட்டு வந்துடும். அறுக்கிற கூலி ஆனால் ஒரே கூலி தான். மற்றபடி மெட்டீரியல் வாங்குற செலவு மட்டும் ஒவ்வொரு காலத்துக்கு தகுந்தாப்புல மெட்டீரியலோட அமௌண்ட் வந்து வித்தியாசம் வரும்.
கல் வந்து ஏற்றுக்கூலியோட நீங்கள் இப்போ லோட் பண்ணி இது பண்ணி அமுச்சு விட்றதுனா எவ்வளோன்னு சொல்லி ஒரு லாரிக்கு லோட் பண்ணி இது பண்ணி அமுச்சு விடுவீங்க?
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் வந்துன்னா ஒரு கல்லோட விலை வந்து எங்களோட இங்கே சைட்டோட விலை வந்து 6 ரூபா.
இதிலேருந்து நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணுறோம்னா அப்படின்னா வந்து டிரான்ஸ்போர்ட் செலவு இருக்குது. ஒரு 10 கிலோமீட்டர் வரைக்கும் 1 ரூபா சார்ஜ் போடுவாங்க. அதுக்கு மேலே கிலோமீட்டர் எக்ஸ்டெண்ட் ஆக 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 10 பைசா 10 பைசாவாக எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே போயிடுவாங்க.
சரிங்க.
மினிமம் ஒரு 30 கிலோமீட்டர் போகிறாங்க அப்படின்னா 1 ரூபா 50 பைசா வாடகை. அப்படிங்கும்போது இங்கே 6 ரூபானா 7.50 அப்படி ரேஞ்ச். கிலோமீட்டர் எவ்வளோ தூரம் தள்ளி போகுதோ அதுக்கு தகுந்தாப்புல போவாங்க. பார்ட்டி வந்து எப்படி கல் கேட்குறாங்க, ஒரு 5000 கல் கேட்குறாங்க அப்படின்னா 5000 கல்லுக்கு தகுந்தான வண்டியை கொண்டு வந்து ஏற்றி கொண்டே வைப்போம். இதே ஒரு 3000 கல் கேட்குறாங்கன்னா அதுக்கு தகுந்தாப்புல வண்டியை கூட்டி வந்து கொண்டு ஏற்றி கொண்டு வைப்போம். இதிலே வந்து ஏற்று கூலி எல்லாமே டிரான்ஸ்போர்ட் செலவுலேருந்து எல்லாமே டோட்டலாக அடக்கமாயிடும். 7 ரூபா 50 பைசா 8 ரூபா இந்த ரேஞ்சில் அடக்கமாயிடும்.
லோடுக்கு வந்து 5000 கல் 6000 கல் அப்படிங்கிற மாதிரி மினிமம் வந்து எவ்வளோ கல் ஏற்றலாம்?
இது லாரியை பொறுத்து இருக்குங்கண்ணே. வந்து பெரிய பெரிய லாரியெல்லாம் வந்து 9000 கல் 10,000 கல் ஏற்றுறாங்க.
சரிங்க.
நாங்கள் அது மாதிரி பெரிய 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 லாரியெல்லாம் ஏற்றி கொண்டே வச்சுருக்கிறோம். அதான் பார்ட்டி எப்படி கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்தாப்புல.
சரி.
பார்ட்டி எனக்கு 5000 கல் போதும் அப்படின்ட்டாங்கன்னா 5000 கல்லுக்கு தகுந்தாப்புல சின்ன வண்டியாக கூப்பிட்டுக்குவோம்.
நீங்கள் சேம்பர் கல் தயாரிக்கிறீங்களா இப்போ சாதா நாட்டுக்கல் தயாரிக்கிறீங்களா?
இப்போ நாங்கள் தயாரிக்கிறது வந்து நாட்டுக்கல் தானே தயாரிக்கிறோம், சேம்பர் கல் கிடையாது.
சரி. சரிங்க.
சேம்பர் கல் ப்ராசஸ் நிறையா இருக்குங்கண்ணா.
ம்.
அது இப்போ செலவு இன்னும் கூட வரும்.
ம்.
அதுக்குரிய வந்து இந்த இடத்துல செட்டு போடணும், நான் சேம்பர் மெத்தடு கொண்டு வந்தோம்னா சிகில் வைக்கணும், ப்ளஸ் நிலக்கரி போட்டு தான் யூஸ் பண்ணணும்.
ம். ம். ம்.
அதுக்கு நிறையா ப்ராசஸ் இருக்குது. கவர்மெண்ட்டில் இன்னும் நிறையா அப்ரூவ்டு வாங்கணும்.
ம்.
இதுக்கும் நாங்கள் அப்ரூவ்டு வாங்கி தான் செய்கிறோம். எங்கள் செங்கல் தொழிலுக்கும் நாட்டுக்கல்லுக்குன்னு தனியாக அப்ரூவ்டு இருக்குது, கவர்மெண்ட்டில் கொடுத்துருக்காங்க.
ம். ம். ம்.
அந்த அப்ரூவ்டு வாங்கி தான் செய்கிறோம்.
சரிங்க.
அது செஞ்சால் செலவு கூட, இது கொஞ்சம் செலவு கொஞ்சம் கம்மி, அவ்வளோதானே.
ம். சரிங்க. இப்போ அந்த நாட்டுக்கல்லுக்கும் சாரி சேம்பர் கல்லுக்கும் இந்த நாட்டுக்கல்லுக்கும் உள்ள தரம் வந்து எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும்னு சொல்லி சொல்கிறீங்க?
சேம்பர் கல் வந்து நிலக்கரியை போட்டு எரிக்கிறதுனால வந்து சேம்பர் கல்லுக்கு வந்து தரம் கொஞ்சம் கூட தெரியுங்கண்ணா. ஏன்னா ஃபினிஷிங் கரெக்டாக கொடுத்துருப்பாங்க.
சரிங்க.
நிலக்கரியில் வந்து லிமிட்டான வேக்காடு இருக்கும்.
ம்.
இதே வந்து நாங்கள் நாட்டுக்கல்லில் செய்கிறோம் அப்படின்னா ஒரு குத்து மதிப்பாக போடுறது தான்.
ம்.
இந்த இதுக்கு இவ்வளோ விறகு பிடிக்கும் அப்படின்னு ஒரு அப்ராக்சிமேட்டாக போடுவோம்.
ம்.
அந்த இடத்துல கொஞ்சம் கூட போவோம், கொஞ்சம் குறைச்சி வந்துடும்.
ம்.
அதனால வந்து கொஞ்சம் தரம் கம்மியாக இருக்கும், அவ்வளோதான்.
ம்.
ரெண்டுக்கு வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்லாம் இருக்காது.
ஆ ஆ.
ஃபினிஷிங் அவங்க கொஞ்சம் கூட கொடுத்துருப்பாங்க, நாங்கள் கொஞ்சம் ஃபினிஷிங் கம்மியாக இருக்கும்.
ம். ம்.
மற்றபடி வந்து பெரிய வித்தியாசம் இல்லை.
ஸ்ட்ராங்கு வலிமை எல்லாம் எல்லாம் இருக்கும்.
ஸ்ட்ராங் எல்லாமே கரெக்டான ஸ்ட்ராங்கில் தானே கொடுப்போம்.
ம். அதை வந்து நீங்கள் எப்படி செக் பண்ணுறீங்க?
அவங்க என்ன ஸ்டீல்ஸ் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அதே ஸ்டீல்ஸ் தான் நாங்களும் யூஸ் பண்ண போகிறோம்.
ம்.
அவங்க நிலக்கரி யூஸ் பண்ணுறாங்க, நாங்கள் நிலக்கரி மட்டும் யூஸ் பண்ணல, அவ்வளோதான் வித்தியாசம்.
ம். விறகு அதுக்கு பதில் எரிக்கிறீங்க அந்த ஸ்டீமோட.
அதுக்கு பதில் விறகு போடுறோம். அவங்களும் விறகு போட்டு தான் செய்வாங்க.
ம். ம்.
விறகு நிலக்கரி ரெண்டையும் போட்டு யூஸ் பண்ணுறாங்க.
ம். ம்.
நாங்கள் விறகு மட்டும் யூஸ் பண்ணுறோம், நிலக்கரியை வந்து அவாய்ட் பண்ணுறோம், அவ்வளோதான் வித்தியாசம்.
சரி சரிங்க. இப்போ வந்து இந்த கல்லோடைய தரத்தை வந்து நீங்கள் எப்படி செக் பண்ணி பார்த்துட்டு எப்படி லோட் பண்ணி அமுச்சு விட்றீங்க?
நான் முன்னாடியே ஒரு டைம் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன்.
ம்.
நாங்கள் காலாய் வெந்து முடித்தோன்னே, காலாய் வெந்து முடித்தோன்னே 7 நாள் கழித்து பிரிப்போம்.
ம். ம்.
பிரித்தோன்னே அதுலேருந்து அங்கேக்கு அங்கே ஒரு கல் எடுப்போம்.
ம்.
எல்லா சைட்லேருந்து ஒவ்வொரு கல் எடுப்போம்.
ம்.
எடுத்து அந்த கல்லை வந்து தண்ணிக்குள்ளே ஊற போட்டுருவோம்.
ம்.
ஊற போட்டு ஒரு 1 டேஸ் ஃபுல்லாக ஊற போட்டுருவோம்.
ம்.
ஊற போட்டதுக்கு பின்னாடி அது ஊறுதா இல்லையான்னு செக் பண்ணி பார்த்துருவோம்.
ம்.
அதே மாதிரி சில பேர் வந்து செங்கல் காலாய் எவ்வளோ ஹைட் இருக்குது, 20 அடி 30 அடி, அந்த 30 அடி ஹைட்லேருந்து கல்லை கீழே போட்டு செக் பண்ணி பார்ப்போம்.
ம். ம். ம்.
அது உடையுதா இல்லை வந்து நுணுங்குதா எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்ப்போம்.
ம். ம். ம்.
இது மாதிரி 2 விதமாக நாங்கள் தரத்தை செக் பண்ணிக்குவோம்னா.
அருமை அருமை. ஆ, ஓகே ஓகே. இப்போ நீங்கள் பக்கத்தில் எந்தெந்த ஊருக்கு எல்லாமே இப்போ டெலிவரி கொடுத்துட்ருக்கிறீங்க?
நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா திருச்சி, இங்கிட்டு மணப்பாறை, வையம்பட்டி, இங்கிட்டு பார்த்தீங்கன்னா விராலிமலை, இங்கிட்டு பார்த்தீங்கன்னா தோகமலை, இது மாதிரி 4 பக்கட்டும் கிட்டத்தட்ட ஒரு 30 கிலோமீட்டர் 40 கிலோமீட்டர் 50 கிலோமீட்டர் வரைக்கும் கல்லை டிரான்ஸ்போர்ட் பண்ணி விற்றுக்கிட்டு இருக்கோம்ண்ணா.
ம். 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 சரி, ரைட்டுங்க பிரதர். இப்போ
இதை பார்த்தீங்கன்னா வந்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து கல் வாங்க வரவங்களை வந்து சைட்டுக்கு இங்கே வர சொல்லிடுவோம்ண்ணா.
சரிங்க.
நாங்கள் வந்து ஃபோன் மூலமாக பேசினாலும் சரி, எது பேசினாலும் சரி, நேராக வந்து சைட்டுக்கு வர சொல்லிடுவோம்.
ம்
வந்து எங்கள் செங்கலை வந்து நீங்கள் தரத்தை நீங்களே செக் பண்ணி பார்த்துக்கணும்னு சொல்லிடுவோம்.
ம்
அவங்களே வந்து இங்கேயே செக் பண்ணி பார்த்துக்குவாங்க. சில பேர் சாம்பிளுக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ம்
எடுத்துகிட்டு போய் அவங்களோட இன்ஜினியர்கிட்ட காட்டுவாங்க, கொத்தனார்கிட்ட காட்டுவாங்க.
ம் ம் ம்
காட்டி அதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்மள்ட்ட பேமெண்ட் வந்து பேசிக்குவாங்கண்ணா.
சரிங்க. இப்போ வந்து செங்கல் வந்து ஒருத்தர் ஆர்டர் கொடுத்தா நீங்கள் எத்தனை நாளில் கொடுப்பீங்க? லோட் பண்ணி டெலிவரி கொடுப்பீங்க?
அவங்க ஆர்டர் கொடுக்கும்போதே நான் கேட்டுக்குவோம்னா, இன்றைக்கே கொண்டாந்து வைக்கணுமா இல்லை இன்னும் 2 நாள் ஆகணுமா அப்படிங்கிற இடம் போக்குவரத்து அவங்களோட.
ம் ம்
ஏன்னா சில பேர் வந்து கிராமத்தில் இருக்கவங்க கொஞ்சம் விசிலாட்டமாக இருப்பாங்க.
ம்
டவுனுக்குள்ளே இருக்கிற இடத்துல வந்து டிராஃபிக் நிறையா இருக்கும்.
ஆமாம்.
அதனால் அவங்க பார்ட்டிக்கிட்ட வந்து எங்களை கான்டாக்ட் பண்ணும்போதே கேட்டுருவோம்.
ம்
எதுவும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்குது அப்படின்னா நீங்கள் இன்றைக்கே கொண்டு வாங்கன்னு சொன்னால் உடனே கொண்டு போயிடுவோம்.
ம்
இல்லை ஒரு நாள் கழித்து கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா ஒரு நாள் கழித்து கொண்டு போயிடுவோம்.
சரி, ரைட்டுங்க பிரதர். இப்போ எங்களோட வியூவர்ஸ்க்காகவும் உங்கள் செங்கல் வந்து எப்படி ப்ராசஸ் பண்ணி எப்படி தயாரிக்கிறீங்க அப்படின்னு ஒரு 4 கல் செஞ்சு காட்ட முடியுங்களா?
கண்டிப்பாக வாங்க போகலாம், செஞ்சு தரேன், வாங்க செஞ்சு காட்டுறேன்.
சரி, ரைட்டுங்க. ஓகே.
இப்போ நம்ம கேட்டோம் அப்படின்றதுக்காக 4 செங்கல் செஞ்சு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செங்கல் செய்யறதுக்கு மூலப்பொருளாக அவங்க யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா மண், செம்மண், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க யூஸ் பண்ணுற மண், தண்ணி, இது மாதிரி சில விஷயங்கள் தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த மண்ணை வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி தண்ணி ஊற்றி ஊற வச்சுருந்துருக்காங்க. செங்கல் செய்யறதுக்காக ஊற வச்சுருந்துருக்காங்க. கரெக்டான டைமில் நம்ம போனனால அந்த மண்ணை எடுத்து நமக்கு செஞ்சு காமிக்கிறாங்க. ஒரு பதமாக கரெக்டாக நம்ம அள்ளி கையில் எடுக்கும்போது கொஞ்சம் அந்த ஒரு ஈரப்பதம் நல்லா சத சதன்னு இருக்க மாதிரியான பதத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்காங்க. இப்போ அந்த மண்ணை வந்து ஒரு தனியாக ஒரு ரக்ஷனில் போட்டுட்டு இப்போ பாருங்கள், தண்ணி வேணும், ஏன்னா வெயிலில் தானே இருக்குது, ட்ரை ஆக செய்யும்ல. அதனால் திரும்ப வந்து நம்ம கலக்கும் போதும் தண்ணி கொஞ்சம் தெளிச்சுட்டு தேவையான பதத்துக்கு வர வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த செங்கல் அச்சு வச்சுருக்காங்க பாருங்கள். அங்கே சில்வர் அச்சு, ஒரு இரும்பில் அச்சு வச்சுருக்காங்கல்ல, அந்த அச்சில் வந்து இந்த மண்ணை வந்து எடுத்து செலுத்துகிறாங்க. இப்போ எப்படி செய்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம்.
பார்த்துருப்போம் இல்லையா, அந்த செங்கல்லாம் இது பண்ணிவிட்டு அதை செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை நல்லா வெயிலில் காய வச்சுட்டு சூளையில் வந்து எரிக்கிறதுக்காக இது மாதிரி சுற்றிலும் வந்து எடுத்து வச்சுருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து எரிக்கிறது தான், விறகு வச்சு எரிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து பயன்பாட்டுக்கு பயன்படுத்துறது. மற்ற எல்லா டீட்டெயிலுமே அந்த அண்ணா சொல்லியிருப்பாங்க. இதை எப்படி செக் பண்ணுறது எல்லாமே நீங்கள் முன்னாடியே கேட்டிருப்பீங்க, கேட்டு தெரிஞ்சிருப்பீங்க. அவ்வளோதான், கிட்டத்தட்ட வந்து செங்கலோட ப்ராசஸ் அவ்வளோதான். பட் உழைப்புங்கிறது அவ்வளோ உழைப்பு இதில் போட்டிருக்காங்க, பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இது மாதிரி கிராமத்தில் இருக்கவங்க எல்லாமே நீங்கள் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம சேனல் மூலியமாக நானும் கேட்டுக்கிறேங்க. இதுக்கப்புறம் அவங்க வந்து அந்த சூளை சுற்றி அதை அமைச்சிட்டு அதுக்கப்புறம் அவங்க எரிக்கிற அந்த ப்ராசஸையும் சின்ன ஒரு மியூசிக்கோட அப்படியே பார்த்துட்டே வாங்க.
நாங்கள் 27 வருஷமாக இந்த தொழில் செஞ்சிட்ருக்கோம். இன்ன வரைக்கும் எந்த ஒரு மிஸ்டேக் இல்லாமல் தெளிவாக பண்ணிகிட்ருக்குறோம். சிறப்பாக செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். எங்கேருந்து வந்து மெட்டீரியல் கேட்டாலும் கண்டிப்பாக நாங்கள் வந்து சிறந்த முறையில் கொண்டாந்து டோர் டெலிவரியாக செஞ்சு கொடுத்துட்றோம். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு எங்களை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா சிறப்பாக செஞ்சு கொடுத்துருவோம். Kavish World YouTube channel மூலமாக வர்றவங்களுக்கு கம்பல்சரி வந்து எங்களால் முடிஞ்ச டிஸ்கவுண்ட் பண்ணி தெளிவாக வந்து மெட்டீரியலை வந்து தெளிவாக இறக்கி பண்ணித்தரோம்.
ஓகே பிரதர், ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
உங்களை மாதிரி கிராமத்தில் இருந்து சுய தொழிலாக செஞ்சு இன்றைக்கி வந்து கிராமப்புறத்தில் ஒரு நல்ல ஒரு தொழிலை செஞ்சிட்ருக்கிற இந்த மாதிரி இளைஞர்களுக்கு நம்ம Kavish World channel சார்பாக அவங்கள வந்து நம்ம வரவேற்கிறோம். இவங்களோட தொழிலை ஊக்குவிக்கும் விதமாக மக்களை நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து இவங்கள மாதிரி உள்ள இளைஞர்களை நீங்கள் சப்போர்ட் பண்ணி இவங்களோட தொழிலை மென்மேலும் வளர்த்து விடுறதுக்கு நீங்கள் எப்பயுமே வந்து ஒரு உறுதுணையாக இருக்கணுங்கன்னு உங்களை வந்து உங்கள் சார்பாக நான் உங்களை கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி பிரதர்.
நன்றி.
Thank you.
Thank.
எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்கும்.